மேடைகளை கண்டவர் உங்களுக்காக வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கின்றார்கள். மேலும் துபாயிலிருந்து உங்களுக்காக வேண்டி பல அரும்பெரும் முயற்சிகள் செய்து இங்கே தற்போது ஒரு வார விடுமுறையில் வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய என்னுடைய மைத்துனர் Muduvai Hidayath அவர்கள் மற்றும் பெரியோர்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், கற்றோர்கள், மற்றவர்கள், உங்கள் அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய இனிய சலாத்தினை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எம்பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிரா மலை குகையில தவம் செய்து கொண்டிருந்த போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல வந்து கட்டி அணைக்கிறாங்க. அணைச்சிட்டு முதல்ல சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, ஓதுக ஓதுக உம் இறைவனின் திருப்பெயரால் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அல்லாஹ் தாலாவே குர்ஆன்ல முதல்ல சொன்ன வரி என்னன்னு சொன்னா, ஓதுக, படிங்கன்னு சொன்னான். படிங்க, நல்லா படிங்க, இல்ம விரிவாக்குங்க. அதனாலதான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லிக்கிட்டே போவான், அறிவுடையோருக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன, அறிவுடையோருக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன, பாருங்க என்னுடைய படைப்புகளை பாருங்கன்னு சொல்லி. ஆக இந்த சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் தாலா சொன்ன முதல் வார்த்தை நம்முடைய நபிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் சொன்ன வார்த்தை என்னன்னா, படிங்கன்னு சொன்ன முதல்ல ஓதுக உன்னுடைய இறைவனுடைய திருப்பெயரால். அந்த அடிப்படையில் இன்றைக்கு இவ்வளவு பெரிய மேல்நிலைப் பள்ளியை நிறுவி உங்களுக்காக வேண்டி எவ்வளவு பெரிய கல்வி சேவையை இந்த நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மிகப்பெரிய போர்கள்ல அந்த கைதிகளை பிடிச்சு ஒரு பெரிய கூட்டத்தை அப்படியே இழுத்துட்டு வருவாங்க. இழுத்துட்டு வந்து ஒரு பக்கம் அப்படியே நிப்பாட்டிருப்பாங்க. அந்த கைதிகளினுடைய கூட்டத்துல பணையத்தொகை கொடுத்தவங்களுக்கு, ரேன்சம் சொல்ற அந்த பணையத்தொகை கொடுத்தவங்களை விடுதலை செஞ்சிருவாங்க. இன்னும் ஒரு பகுதி மிஞ்சி இருக்கும். அந்த கூட்டத்தை பார்த்து, எதிருடைய கூட்டத்தை பார்த்து எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, இதுல படிச்சவங்க யாரு? இதுல படிச்சவங்க யாராவது இருந்தா வெளியில வாங்க. உடனே படிச்சவங்க ஒரு 4-5 பேர் வருவாங்க. அவங்களுக்கு விடுதலை. என்ன கண்டிஷன்ல விடுதலைன்னா, என்னுடைய சமுதாயத்திற்கு, எந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு கல்வி கற்றுக் கொடுக்கணும் இலவசமா, அப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னாக்க உங்களுக்கு விடுதலை. எப்படிப்பட்ட மரியாதை செஞ்சிருக்காங்க படிச்சவங்க. கற்றவர்களுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்காங்க. எதிரிகளாக இருந்தால் கூட படித்தவர்களாக இருந்தால் உடனே விடுதலை போங்க. அப்படி கற்றவர்களுக்கு மரியாதை சேர்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இன்றைக்கும் அந்த சேவை செய்து கொண்டிருக்கிறது. சீன தேசம் போனாலும் போயாவது சீர்கல்வி பெற்றுக் கொள்ளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சீன தேசம் போயாவது சீர்கல்வி பெற்றுக் கொள்ளுங்க. நம்ம இன்னைக்கு சீன தேசம் போக வேணாம், பள்ளிவாசல் மேல்நிலை பள்ளிக்கு வந்தாலே போதும், சிறப்பான கல்வி இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
பிரியான சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்துல எத்தனையோ எத்தனையோ அறிஞர்கள் அன்னைக்கு இருந்திருக்கிறாங்க. எல்லாம் என்ன செஞ்சாங்க? குர்ஆனை அடிப்படையாக வைத்து ஆய்வுகள் செஞ்சாங்க. குர்ஆனை பேஸ் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய ஆராய்ச்சிகள் அமைந்தது. நம்ம இன்னைக்கு படிக்கிறோமே, வேதியியல படிப்போம், அமிலங்களினுடைய அரசன் யார்? கந்தக அமிலம். இந்த கந்தக அமிலத்தை உலகத்திற்கு முதன் முதலாக இந்த சல்பூரிக் ஆசிடை கண்டுபிடித்து சொன்னது யாரு? ஒரு இஸ்லாமிய அறிஞர். நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது அந்த பூமி தட்டு நகன்று கொண்டிருப்பதனாலே அந்த தட்டுக்களுடைய உரசலினாலே பூகம்பங்கள் ஏற்படுகிறது என்ற கருத்தை அறிவியலுக்கு முதன் முதல்ல சொன்னது யாரு? இஸ்லாமிய அறிஞர். எத்தனை கண்டுபிடிப்பு! நமக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாம் சூனியம் செஞ்சதுனால ஏற்படுது நம்பிக்கை இருந்த காலத்துல பாக்டீரியா என்ற ஒரு நுண்ணுயிர் இருக்கிறது என்பதை முதன் முதலாக சொன்னது யாரு? ஒரு இஸ்லாமிய அறிஞர். ஆனா இன்னைக்கு பாருங்க, நோபல் பரிசு வாங்குறதுல எத்தனை பேர், எத்தனை இஸ்லாமிய அறிஞர்கள் இருக்காங்க? எல்லாம் யூதர்கள் தான். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் தான் இன்னைக்கு பாருங்க என்ன செய்யறாங்க, நோபல் பரிசுகளை வாங்கி கொண்டிருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமியருடைய பேரை கூட காணோம். குர்ஆனை எடுத்து சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல எத்தனை அறிவியல் கருத்து உள்ளுக்குள்ள இருக்கு. சூரியனும் சந்திரனும் அதனுடைய வட்ட வரைக்குள்ளே நீந்தி கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் கவனிக்கவில்லையா? இன்னைக்கு கண்டுபிடிக்கிறான் சயின்ஸ்ல எல்லா கிரகங்களும் வந்து ஆர்பிட்டுங்கிற வட்டப்பாதையில சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்குன்னு இன்னைக்கு சொல்றான். 1400 வருஷத்திற்கு முன்னாலே அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளிக்கூடத்து பக்கமே போகாத, பள்ளிக்கூடத்து பக்கமே ஒதுங்காத, அந்த உண்மை நபியினுடைய வாயிலாக சொல்ல வைத்தான் இந்த உலகத்திற்கு. எல்லா கிரகங்களும் சூரியனும் சந்திரனும் அதனுடைய வட்ட வரை என்று சொல்லக்கூடிய அந்த ஆர்பிட்டிலே சுற்றி கொண்டிருக்கிறது என்று யார் சொல்லியிருக்க முடியும்? எவ்வளவு பெரிய சயின்ஸ் குர்ஆனுக்குள்ள இருக்கு. இரண்டு கடல்கள் சேரக்கூடிய இடத்தில் ஒரு திரை இருக்கிறது, அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று குர்ஆன்ல சொல்றானே. இன்னைக்கு சொல்றானே, ரெண்டு நீரோட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஏதோ ஒன்று தடுக்குதுன்னு இன்னைக்கு சொல்றானே சயின்ஸ். 1400 வருஷத்துக்கு முன்னாலே குர்ஆன்ல இருக்கே, அதை அடிப்படையாக வைத்து நாம் ஆய்வு செய்ய வேணாமா? ஒளியுடைய வேகம் என்று சொல்லி இன்றைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோமே, 3 into 10 to the power of something சொல்லி இன்னைக்கு போறோமே, ஒளியுடைய வேகம் யார் சொன்னது? ஒரு இஸ்லாமிய அறிஞர். எதை வைத்து சொன்னா? குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு 1000 ஆண்டுகள் என்பது எனக்கு ஒரு நாள் என்று சொல்றான். உங்களுக்கு 1000 வருஷம் எனக்கு அது equal to one day, single day அப்படின்னு சொல்றான். இதை அடிப்படையாக வைத்து தயாரிக்கப்பட்ட ஃபார்முலால கிடைச்சதுனால ஒளியுடைய வேகம் 3 into 10 to the power of something சொல்றாங்க. குர்ஆன்ல இல்லாத அறிவியல் விஞ்ஞானமா நாம படிக்கிறது இல்லை, அதற்கு நேரம் ஒதுக்குறது இல்லை. எவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு நம்ம சயின்ஸ்ல படிக்கிறோம், அவ்வளவு பாதிக்கு மேல போய் தான் டார்வினுடைய கொள்கைன்னு சொல்லி படிப்போம். குரங்கில் இருந்து மனிதன் பிறந்தான், குரங்கில் இருந்து மனிதன் 1400 வருஷமா பாக்குறோம். மனுஷன் மனுஷனா தான் இருக்கு, குரங்கு குரங்கா தான் இருக்கு. எதுவும் எதுவா மாறல. கழுதை கழுதையா தான் இருக்கு, குதிரை குதிரையா தான் இருக்கு. ஏதாவது ஒண்ணு இன்னொன்னு மாறிச்சா? இது என்ன பரிணாமம்? 1400 வருஷமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த குதிரை தான் இன்னைக்கு குதிரையா இருக்கு.
டார்வினுடைய அந்த பரிணாம கொள்கையே எப்படி இஸ்லாத்திற்கு முரணான கொள்கை, அதை இன்னைக்கு நம்ம மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான். என்ன சொல்றான் பாருங்க, சனிக்கிழமை என்று மீன் பிடிக்க போகாதீங்க, நம்ம கட்டளை போட்டோம், அந்த கட்டளையை மீறியவர்களை நான் கேவலப்பட்ட குரங்குகளாக மாற்றினேன்னு சொல்றோம். மனுஷனை தான் நான் குரங்கா மாற்றேன் அல்லாஹ் தஆலா சொல்றான். நம்ம என்ன படிக்கிறோம்? குரங்குல இருந்தா மனுஷன் வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். பெரியார் சகோதரரே, இன்றைக்கு நாம் விளங்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு குர்ஆன். பூகம்பங்கள் ஏற்படாமல் இந்த பூமி ஆடி விடாமல் இருப்பதற்காக மலைகளை ஆணி அடிப்பது போல இந்த பூமியிலே நான் நிலைநாட்டி வைத்திருக்கிறேன் அல்லாஹ் தஆலா சொல்றான். எவ்வளவு விஷயங்கள் ஆய்வு செய்வதற்காக வேண்டி இருக்குது. இதையெல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பெரியவர்கள், என்னை விட பெரியவர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு பேசுவதற்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் எப்படி இருக்குன்னு சொன்னா, 10வது முடிச்சோமா, பாஸ்போர்ட்டை எடுத்தோமா, வெளிநாட்டுக்கு போனோமா, 10வது படிச்சோமா, பொம்பளை பிள்ளையா இருந்தா ஒரு நிக்கா பண்ணோமா, 2 பிள்ளைகளை பெற்றோமா, சமையல் கட்டுல அடுப்பறையில மண்ணு கட்டணுமா, இது மாதிரியான ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை பேர்கள் இங்கே மேடை போட்டு உட்கார்ந்து உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈரான் நாட்டுல பார்த்தா அழகா ஹிஜாப் போட்டு அந்த பிள்ளைங்க யூனிவர்சிட்டியில போய் படிக்குது, ஆராய்ச்சி படிப்பு. எத்தனை கண்டுபிடிப்பு! நீங்க ரோபோ கண்டுபிடிச்சிருக்கா ரீசெண்டான அறிவியல் கண்டுபிடிப்பு ரோபோ. ஈரான் நாடு யார் கண்டுபிடிச்சா? உங்களை மாதிரி ஹிஜாப் அணிந்த பெண்கள் தானே. ஆக நாம் எந்த அளவிற்கு பலகீனமாக இருக்கிறோம் பாரு. ஆக அந்த பலகீனத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பெரியார்கள் இங்கே உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமைக்குரிய Muduvai Hidayath போன்றவர்கள் எல்லாம் துபாயிலே தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு இதை ஒரு வேலையாக எடுத்துக்கொண்டு என்னுடைய சமுதாயம் தான் வேண்டும் என்பதற்காக அங்கே உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களுடைய சகோதரர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து சொல்றா, நீங்க வந்து ஒரு விளக்கு என்று சொல்றீங்க, முனி விளக்கு என்று சொல்றோம். சூரியன் நீங்க, சந்திரன் நீங்க சொல்லல. ஏன்னா ஒரு சூரியன் இன்னொரு சந்திரன் இன்னொரு சூரியன் உருவாக்க முடியாது, ஒரு சந்திரன் இன்னொரு சந்திரன் உருவாக்க முடியாது. ஆனால் ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை உருவாக்க முடியும். ஒரு தீபத்தை எடுத்து வச்சு ஒரு 100 தீபத்தை ஏற்றலாம். அதனாலதான் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரியான ஒரு உம்மத்துகளை நம்மளையெல்லாம் உருவாக்கிட்டு போனாங்க. சஹாபா பெருமக்களை உருவாக்குனாங்க. நீங்களும் அதை போல இன்னைக்கு நீங்க பயன் அடைஞ்சிருக்கிறீங்க. இதே பயன் இதே மாதிரி நீங்க வேலைக்கு வந்ததுக்கு பின்னாடி நீங்க ஒரு டாக்டர் ஆகலாம், நீங்க ஒரு இன்ஜினியர் ஆகலாம். ஆனால் நீ தீன்தாரியான டாக்டரா இருங்க, ஒரு தீன்தாரியான இன்ஜினியராக இருங்க, ஒரு தீன்தாரியான டீச்சராக இருங்க. அப்படி இருந்து நீங்க என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு பின்னாடி வரக்கூடியவர்களை நீங்களும் இது போல பல உதவிகள் செய்து உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட உழைப்பினை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தஆலா எல்லா விதமான நன்மைகளையும் செய்து இவர்களுடைய உழைப்பினை கபூல் செய்து கொள்வானாக என்ற நேரத்தில் கூறி வாய்ப்படுத்தமைக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.